மேலும் இந்த திட்டமானது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெறும் வேலைவாய்ப்பு திட்டமாக மட்டுமே இருந்து விடாமல் உள்ள இளைஞர்களை உருவாக்கும் திட்டமாக இருக்க வேண்டும் என்பதில், மேலும் இந்த உயரிய நோக்கத்துடன் உருவாகும் இந்த திட்டம் திருநெல்வேலி இளைஞர்களின் வாழ்க்கை திட்டமாக அமைய வேண்டும் என்ற ஒரு தளமாக அமைய வேண்டும் என்பதை எல்லோரும் உணர் உணர்வுபூர்வமாக மிக்க முயற்சிக்கு வழிகாட்டிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் நமது துறை அதிகாரிகள் அவர்களையும், மேலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முனைந்துள்ள நமது பயன்படுத்திக் கொள்ள முனைந்துள்ள இளைஞர்கள் எல்லோரையும் வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று பெருமை சேர்க்கிற சங்கர் மேல்நிலை
இங்கு வந்திருக்கும் வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகள், வட்டாட்சியர் மற்றும் நம்முடைய.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த உயர் அதிகாரிகள் அனைவரையும் மற்றும் காவல்துறையை சார்ந்த அத்துணை.
நேற்று அஞ்சு மணிக்கு முழித்தோம், இன்னைக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு நம்ம முழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு உத்வேகம் வரும். அப்படி நம்ம முழிக்கும்போது நம்மளோட அனைத்து வேலைகளும் துரிதமாக குயிக்காக செய்யலாம்.
இந்த சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, அப்படிதானே? நம்ம லிஸ்ட்டு வந்து ஒரு இருபது பேர்கிட்ட கூப்பிட்டுருந்தோன்னா ஒரு பத்து பேர் வந்திருப்பீங்க. ஸோ அந்த பத்து பேருமே வந்து உண்மையான ஆர்வம் இருக்க போய் தான் நேற்று பொங்கல் திருவிழாலாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சுருக்கீங்க, வந்திருக்கீங்க, அப்படிதானே?
கிருஷ்ணன். நான் வந்து பத்தொம்பது வருஷம் ஆர்மியில் ஒர்க் பண்ணிவிட்டு வந்து ஒன்றே கால் வருஷம் ஆச்சு நான் ரிட்டையர்டாக வந்து. இப்போது நான் வந்து அப்புறம் என்னடா செய்ய போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தபோது கலெக்டர் சார் கூப்பிட்டாங்க எங்களை. நாங்கள் ஒரு எட்டு பேர் செலக்ட் ஆனோம். அதில் கலெக்டர் சார் கூப்பிட்டாங்க, இப்படி நாங்கள் நம்ம திருநெல்வேலிலேருந்து பசங்களை செலக்ட் பண்ணணும், ஆர்மிக்கு கொண்டு போகணும், இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் அவங்களுக்கு வந்து வழி தெரியல, எப்படி போகணும்னு தெரியல, அதுக்கு நீங்கள் ஒரு ஐடியா கொடுக்குறோம். நாங்கள் வந்து வாலண்டியர் வில்லிங் வில்லிங் கொடுத்தோம். நாங்கள் வாலண்டியர் சார் நாங்கள் பண்ணுறோம் சார் எதை எடுத்து. ஏன்னா பசங்க மெஜாரிட்டி எல்லோரும் கிராமத்துல இருந்து, நானும் கிராமத்துல வந்தவங்க தான், எங்களுக்கு சொல்லுறதுக்கு ஆள் கிடையாது. நான் எப்படி போகணும், என்ன செய்யணும், எந்த மாதிரி போகணும்னு எங்களுக்கு தெரியாது. நாங்களாக ஓடணும், நாங்களாக செஞ்சோம். ஆனால் கடவுளுக்கு கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் வந்து போயிட்டோம். ஆனால் இதில் நான் வந்து பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் போகாமல் இருக்காங்க. ஏன்னா என்னென்னா அவங்களுக்கு ஐடியா கொடுக்க யாரும் கிடையாது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் எட்டு இடங்களில் ஒவ்வொரு தாலுகாலையும் இந்த பயிற்சியை கொடுப்பதற்கு தனியாக அதற்கான நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள், அந்த பயிற்சியாளர்கள் பயிற்சி கொடுக்க இருக்கிறார்கள். இப்போது மானூரில் தொடங்கி வச்சுருக்காங்க. இதை மாதிரி ஒவ்வொரு புதிய புதிய திட்டங்களையும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தி இளைஞர்கள் எல்லோரும் வேலை வாய்ப்பில் இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் உள்ள பள்ளியில் உள்ள மாணவர்கள் சமய நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை வளம் வர வேண்டும் என்ற ஒரு செயல் வீரர். அப்படிப்பட்ட திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளைஞர்கள் கிராமப்புற இளம் உள்ளத்தாலும் பயிற்சி பெற்று சீருடை பணிக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு சீரிய முயற்சியோடு இந்த பணியை எடுத்திருக்கிறார்கள். ஆகவே நமக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பில் வருக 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 என அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
வெற்றி நடை என்ற ஒரு நிகழ்ச்சியை இந்த இன்றைய தினம் நமது மாவட்டத்தில் தொடங்கி இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்னு எல்லாரும் உங்களுக்கு விளக்கியிருப்பாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு வைக்கிறோம்னா, யூத் பதினேழு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் முதல்ல ஃபோக்கஸ்டாக இருக்கணும். மனதளவிலும் உடல் அளவிலும் உங்களை தயார் பண்ணிக்கணும். ஃப்யூச்சர் அசைன்மெண்ட்ஸ், அதில் முக்கியமாக இந்த சீருடை பணிகளில் சேர்றதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா டிசிப்ளின். டிசிப்ளின்டு ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள் சீருடை பணிகளை. அந்த அதிகாலையிலே ஐந்தரை மணிக்கு நம்ம பயிற்சியை தொடங்குகிறோம். ஏழரை மணி வரைக்கும் உங்களுக்கு டெய்லி வீக் டேஸில் கொடுக்குறோம். வீக்கெண்டில் வந்து உங்களுக்கு அகடமிக் பார்ட் எந்த மாதிரி நீங்கள் தேர்வை வந்து அணுகணும், அதில் என்னென்ன உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவலாக உங்களை கேர் எடுத்துக்குவாங்க இங்கே உள்ள ட்ரைனர்ஸ். ரெண்டு பார்ட், ஒன்று வந்து ரெகுலர் ஃபிசிக்கல் ட்ரைனிங், அதுக்கு நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர்லேருந்து எல்லாமே ஒரு நம்ம ட்ரைனர் இருக்கார், உங்களை வந்து டெய்லி வழி நடத்தி கொண்டு போவார். அதே போல் உங்களுக்கு டீச்சர்ஸ் சப்ஜெக்ட் வைஸ் இப்போ டீச்சர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதில் முக்கியமான வேண்டுகோள் மாணவர்கள்ட்ட நான் என்ன வைக்கிறேன்னா, எல்லாருமே வந்து மோட்டிவேஷன் எல்லாருக்கும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, யாராவது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் உங்களுக்கு ஒரு எழுச்சியோட ஒரு ஸ்பீச் கொடுத்தா அன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு நல்லபடியாக நம்ம நாளைக்கு வந்துடுவோம், நம்மளும் செலக்ட் ஆகிடலாம், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் யார் கடைசியாக வந்து இந்த இறுதி கோட்டை, வெற்றி கோட்டை யார் வந்து தொடுறாங்கன்னா கன்சிஸ்டன்சி உள்ளவங்க, தொடர்ந்து அதே விஷயத்த காலம் தவறாமல் செய்யக்கூடிய ஆள்கள் மட்டும்தான் வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். செல்ஃப் டிசிப்ளின், அதுக்கு என்ன தேவை? கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோன்னா மற்றவங்க பார்வையில் நம்ம ஒரு போரிங் பர்சனாக இருப்போம். டெய்லி கரெக்டாக இதே வேலையை எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு ஐயப்பாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை முதல்ல நீங்கள் போக்கணும். அந்த டிசிப்ளினை உருவாக்குறது தான் இந்த பயிற்சியோடைய நோக்கம். அதுக்கு தான் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆர்மியில் வந்து அவங்களுடைய பணிகளை முடிச்சுட்டு வந்தவங்க, அவங்க இந்த மாதிரி ரிகரஸான ட்ரைனிங் எடுத்து முடித்தவங்களும் அவங்களுக்கு ட்ரைனராக போட்டிருக்கோம். ஸோ மாணவர்கள்ட்ட என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, தினமும் ஐந்தரை மணிக்கு நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும். முதல்ல இந்த ஸ்டெப்பு வந்துட்டிங்கனாவே ஆறு மாதங்கள் கழித்து உங்கள் அனைவரும் நான் சீருடை பணியாளர்களாக, ஒரு இராணுவ வீரராக நான் பார்ப்பேன் என்பது எனக்கு எந்த ஐயமும் கிடையாது. செல்ஃப் டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. நம்ம என்ன பண்ண போகிறோமோ, இது வரைக்கும் என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வெவ்வேறு சோசியல் மீடியாவில் மூழ்கி கிடந்து அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு இதில் இருந்தால் அதை இன்னையோடு நீங்கள் போக்கிடணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள் உங்கள் எல்லாத்துக்கும். ஸோ மாவட்ட நிர்வாகம் முக்கியமாக நம்ம எஸ்பி வந்து இது ஆல்ரெடி இது ஒரு பெரிய புது ப்ரோக்ராம் கிடையாது. நாங்குநேரி பிளாக்ல வந்து இந்த காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மற்றும் பல துறைகள், கல்வித்துறை எல்லாருமே சேர்ந்து இது வரைக்கும் முப்பத்தி மூணு பேரை வந்து ஆர்மிக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அந்த மாணவர்களுக்கெல்லாம் நம்ம பாராட்டு விழா வச்சோம். அந்த பாராட்டு விழாவிலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த ஃபோக்கஸ் இல்லாதது மட்டும்தான். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை நம்ம இளைஞர்கள் மிகவும் திறமையானவர்கள். நம்ம சிப்காட்டில் உள்ள இண்டஸ்ட்ரியில் வந்து நான் கேட்ட வரைக்கும் வந்து நம்ம மற்ற எல்லா ஊர் மாணவர்கள் மற்ற ஸ்டாஃபை விட வந்து திருநெல்வேலி மக்கள் ரொம்ப சின்சியராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த இனிஷியல் ட்ரைனிங் பீரியட் மட்டும்தான் கொஞ்சம் இதாக வீக்காக இருக்குது. அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அவங்கள அடிச்சுக்க அந்த உலகத்தில் ஆளே கிடையாதுன்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. That is feedback from industry. இது எல்லா இடத்துக்கும் போதும். நம்ம மாவட்டத்திலிருந்து திறமையானவர்கள் பல பேர் உருவாகி இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் அவங்க ஒரு சிறந்த அதிகாரிகளாக, சிறந்த ஆளுமைகளாக மிளிர்கிறார்கள். நீங்கள் அதில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட செலக்ட் கிடையாது. அந்த லைனில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரே ஒரு தேவை, ஆறு மாதம் வந்து ஃபோக்கஸ் மட்டும்தான். காலையில் நான் அஞ்சரை மணிக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இந்த கிரவுண்டில் இருப்பேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு நோக்கத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து எந்த சப்ஜெக்டை பார்த்து நான் மிரண்டு போக மாட்டேன், பயப்பட மாட்டேன். டவுட்டை முதல்ல நானாவும் என் ஃப்ரெண்ட்ஸ்டையும் கேட்க மாட்டேன், ட்ரெயினர்கிட்ட கேட்பேன். அந்த பாயிண்ட்டை எடுத்து வச்சுக்கணும். டவுட் கேட்காதவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் டவுட்டை வச்சுட்டு வந்து வாழ்க்கையை முடிக்க வேண்டியது. டவுட்டை யார் ஆர்வமாக கேட்குறாங்களோ அவங்க தான் அவங்க சந்தேகமெல்லாம் தீர்ந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. அதே போல் பியர் குரூப், பியர் குரூப்ஸை நீங்கள் என்ன கம்பேர் பண்ணிக்கலாம் ஹெல்த்தி காம்படிஷன்னா, அவன் வந்து ஒரு ஆறு நிமிஷத்தில் ஓடுனா நான் வந்து அஞ்சரை நிமிஷத்தில் ஓடுறேன். அந்த மாதிரி வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் எடுத்துக்கணுமே ஒழிய வந்து டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அவரை கேட்குறதுல ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. உங்களுக்கு வந்து ட்ரெயினர் தான் உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணுவார். அதுக்காக ப்ரொஃபஷனல் ட்ரெயினர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே கிராஜுவேட்ஸாக இருப்பீங்க. இன்றைக்கி சண்டேல எவ்வளோ பேர் வருவாங்கன்னு நான் பார்த்து ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. இவ்வளோ மாணவர்களும் மாணவிகளும் ஆர்வத்தோடு இங்கே வந்திருக்கிறது என் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய முனைப்புக்கு, ஒரு எழுச்சிக்கு என்னுடைய பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் விரைவில் உங்கள் அனைவரையும் நான் அதிகாரிகளாக, சீருடை பணியாளர்களாக, வீரர்களாக பார்ப்பேன் என்பது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளது. வாழ்த்துக்கள். All the best.